Hi friends, welcome to Jothi Amma Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கடலைப்பருப்பு சொரக்காய் வந்து குழம்பு தான் பார்க்க போகிறோம். இதை வந்து எப்படி செய்யலாம்னு பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு 100 கிராம் வந்து கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சேன். ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கரில் போட்டு வேகும்போது கொஞ்சம் சீக்கிரம் வேகும். அதனால் புரோட்டீன் சத்து அதிகம் நிறைஞ்ச இந்த கடலைப்பருப்பு ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது கூட சொரக்காய், இந்த வெயில் காலத்துக்கு நீர்க்காய்கள் அதிகமாக சேர்த்துக்கணும். சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. அதனால் இது உங்களோட ஷேர் பண்ணிக்க ரொம்ப சந்தோஷம். இப்போ கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றிடலாம். நாம் எந்த ஒரு அவரை பருப்பு எது வேக வச்சாலும் கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிறது வழக்கம். அது வந்து குழம்பு வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். நல்லா பருப்பு நல்லா மலர்ந்து வெந்து வரும். நம்ம இந்த கூட்டெல்லாம் செய்வோம், அதுக்கும் அப்படி தான். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ இது ஒரு 4 விசில் 5 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த விளக்கெண்ணெய் ஊற்றும் போது தான் இந்த மாதிரி நல்லா மலர்ந்து வெந்து வரும். அந்த திக்னஸ் இருக்கும் பாருங்கள், கொஞ்சம் குழம்பு அந்த தண்ணி வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இது வெந்துருச்சு. இப்போது அடுத்தது என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு கை நிறைய சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு தக்காளி, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்க, கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கலாம். இப்போ பாருங்கள், பொடுசாக கட் பண்ண சொரக்காயை இதில் போட்டுக்கலாம். 10 ரூபா தான் அந்த காய், இவ்வளோ வரும். இப்போது தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து கறி மசாலா, அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு, அப்புறம் இது கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், சும்மா கொஞ்சமாக. இப்போ ஒரு 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். இது வெங்காயம் போடும்போதே போட்டிருக்கணும், நான் மறந்துட்டேன், அதனால் இப்போ போட்டுட்டேன். இப்போ இது நல்லா கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சமாக தண்ணி, இதை தண்ணி விடும். இது வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இந்த புரோட்டீன் சத்து நிறைந்தது அந்த கடலைப்பருப்பு, அது கூட அந்த சொரக்காய் சேரும்போது இது நீர் சத்து நிறைந்தது. இந்த வெயில் காலத்துக்கெல்லாம் இந்த சொரக்காய், இந்த மாதிரி முள்ளங்கி, நீர்க்காய்கள் அதிகம் சேர்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த கடையிலேயே அப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. 10 ரூபாய் தான் அந்த காய், எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதை எடுத்து வச்சு ஏன் வேஸ்ட்டு பண்ணணும்? நிறைய அது காய்கறி போட்டு செஞ்சு நிறைய காய் சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து தான். இது நல்லா கொஞ்சம் நேரம் தண்ணி விட்டு வேகட்டும்.
இப்போ பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த வேக வச்சு அந்த கடலைப்பருப்பை இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது கடலைப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றணும். இப்போ ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, 1 இன்ச்சு பட்டை, ஒரு 4 லவங்கம், இதை மட்டும் நாம் அரைச்சி இதில் ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ அரைச்சி அந்த தேங்காய் விழுது இதில் போட்டுடலாம். தண்ணி நிறையா ஊற்ற வேண்டாம். சூப்பராக இருக்குங்க அந்த குழம்பு, ரொம்ப சத்து உள்ளது. நம்ம இதை வந்து மிக்சி ஜாரை கழுவி இதில் ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம், ரொம்ப தண்ணியாட்ட வேண்டாம். அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டான இருக்குது. இப்போ ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள், கறி குழம்பு மாதிரியே இருக்குது. ஏன்னா அதை வந்து கடலைப்பருப்பு போடுறதுனால அந்த டேஸ்ட்டு பாருங்கள். இந்த நம்ம உருண்டை குழம்பெல்லாம் வைப்போம் பார்த்தீங்களா, அதெல்லாம் பாருங்கள், மசாலா குழம்பு எப்படி டேஸ்ட்டு கொடுக்குதோ அதே மாதிரி தான் இது வந்து என்ன பண்ணி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இட்லிக்கு, சப்பாத்திக்கு இப்போ நைட்டு எங்களுக்கு சப்பாத்தி, அதுக்கும் இந்த குழம்பு தான். இப்போ பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மேலே கொத்தமல்லி தழை தூவி அப்படியே இறக்கிட வேண்டியதுதான். அருமையான கடலைப்பருப்பு சொரக்காய் குழம்பு ரெடிங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க, அப்படியே அசந்து போவீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் குழம்பு. இது வந்து சப்பாத்திக்கெல்லாம் அருமையாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது, வாசனை அதை விட சூப்பராக இருக்குது. 10 ரூபா சொரக்காய், அவ்வளோதான். எவ்வளோ குழம்பு வந்திருக்கு பாருங்க. இது நைட்டு வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். சோத்து சாப்பாட்டுக்கும் நல்லா இருக்கும், இதுக்கு சப்பாத்திக்கும் நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். பாய்.